بسم الله الرحمن الرحيم.
வஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்று இரவில் நின்று வணங்குகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானின் இறுதி பகுதியை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய பாவ மன்னிப்பை பெற்று நம்முடைய பாவங்கள் தீர்க்கப்பட்டு நாம் சொர்க்கம் அடைய வேண்டும் என்பது நம் அனைவருடைய லட்சியமாக இருக்கிறது. பொதுவாக ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்யக்கூடிய பாவங்களின் மூலமாகத்தான் அவன் நரகத்துக்கு செல்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் கூறுகிறான், பலா மன் கசப செய்யி அத்தம் வஹாதத் பிஹி ஹதீஅத்து. யார் பாவங்களை செய்து பாவங்கள் அவனை சூழ்ந்து கொள்கிறதோ, உலாயிக் அஸ்ஹாபுன்னார், அவர்கள் நரகவாசிகள், ஹும் ஃபீஹா ஹாலிதுன், அவர்கள் நரகத்தில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். பாவங்களின் மூலமாகத்தான் மனிதன் நரகத்துக்கு செல்கிறான், நரகவாசியாக மாறுகிறான். ஆனால் மூமினை பொறுத்தவரை, அல்லாஹ்வை நம்பிய முஸ்லிம்களை பொறுத்தவரை, அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் நிறைய வழிகளை ஏற்படுத்தி இருக்கிறான். தொழுகையின் மூலமாக, நோன்பின் மூலமாக, உம்ராவின் மூலமாக, ஹஜ்ஜின் மூலமாக, அவர்கள் செய்கின்ற நல்ல காரியங்களின் மூலமாக, நல்ல வார்த்தைகளின் மூலமாக மனிதர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து முஸ்லிம்களை சொர்க்கத்துக்குள் அனுப்புகிறான். இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை மன்னிப்பது அவனுடைய கருணையால், அவனுடைய ரஹமத்தால், அவனுடைய கிருபையால். நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அல்லாஹ் தேர்வு செய்த வழிகளில் ஒரு முக்கியமான வழிதான் தான தர்மங்களை நாம் செய்வது. இஸ்லாத்திலே ஐம்பெரும் கடமைகளில் ஒரு கடமை ஜக்காத். அந்த ஜக்காத் எதற்காக? அதன் மூலம் அல்லாஹ் ஜக்காத்து கொடுப்பவர்களுக்கு செய்யக்கூடிய நன்மை என்ன, கருணை என்ன, இதை பற்றி அல்லாஹ் திருமறை குரானில் கூறுகிறான். ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துதஹீருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா. நபி அவர்களின் செல்வங்களிலிருந்து நீங்கள் ஜக்காத்தை எடுங்கள், அந்த ஜக்காத்தின் மூலமாக அவர்களை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள். வசல்லி அலைஹிம், அவர்களுக்காக அல்லாஹ்விடம் கருணையை வேண்டுங்கள். இன்ன சலாத்தக சகனுல்லஹும், உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய பிரார்த்தனை அவர்களுக்கு மன அமைதியை பெற்றுத்தரும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதைத் தொடர்ந்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அலம் யஅலமு அன்னல்லாஹ ஹுவ யக்பலு தௌபத அன் இபாதிஹி வ யாஹுது ஸதகாத். அடியார்களிடமிருந்து அல்லாஹ் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறான், அவர்களுடைய சதக்காவை தர்மங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பதை இவர்கள் அறிய வேண்டாமா? வ அன்னல்லாஹ ஹுவ தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் கருணையாளன் என்று ஜகாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு தர்மங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், அடியார்களிடமிருந்து தௌபாவை அங்கீகரிக்கிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆக இந்த ஜகாத் எதற்கு? எதற்காக இந்த தர்மங்கள்? நம்முடைய பாவங்களை மன்னிக்கணும், அவர்களை தூய்மைப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே. ஜகாத் நம்மளை எப்படி தூய்மைப்படுத்தும்? நாம் செய்யக்கூடிய தவறுகளை ஜகாத் போக்குகிறது, நீக்குகிறது, நம்மை தூய்மைப்படுத்துகிறது. இதன் மூலம் அல்லாஹ் நமக்கு பாவ மன்னிப்பை வழங்குகிறான் என்று திருமறை குரானில் அல்லாஹ் கூறுகிறான். அந்த அடிப்படையில் நாம் ரமலானில் நோன்பு வைத்திருப்போம். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்ற லட்சியத்திற்காகத்தான் ரமலான்ல நோன்பு வச்ச இரவுல நின்று வணங்கணும். மன் சாம ரமலான் ஈமானம் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் ரமலானில் ஈமானோடு அல்லாஹ்விடத்தில் நன்மை எதிர்பார்த்து நோன்பு வைக்கிறார்களோ அவருடைய முன்பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் நம்ம நோன்பு வச்சிருப்போம். ஆனால் நோம்பாளி என்ன செய்யக்கூடாதோ அந்த காரியங்கள் நம்மிடத்தில் ஏற்பட்டு இருக்கும், கண்டிப்பாக நம்ம செஞ்சிருப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதா துஆமஹு வ ஷராபஹு. யார் தீய சொல்லையும் தீய செயலையும் விட்டுவிடவில்லையோ அவர் பசித்திருப்பதால் தாகித்திருப்பதால் அல்லாஹ்வுக்கு ஒரு தேவையும் இல்லை. அவருடைய நோன்பை அல்லாஹ் நோன்பாகவே எடுத்துக்கொள்வதில்லை. அவர் சும்மா பசித்திருக்கிறார், தண்ணீர் குடிக்காமல் இருந்திருக்கிறார், இதனால எனக்கு எந்த தேவையும் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். நோம்பாளி வீணான காரியத்தில் ஈடுபடக்கூடாது, பாவமான காரியங்களை செய்யக்கூடாது, தீய சொற்களை பேசக்கூடாது, தீய காரியங்களை ஈடுபடக்கூடாது. இது நோம்பாளிக்குரிய சட்டம். இதா கான யவுமு சௌமி அஹதிக்கும், நீங்கள் நோன்பு வைக்கக்கூடிய காலம் வந்தால் ஃபலா எர்ஃபுஸ் வலா யஸ்ஹப், கெட்ட வார்த்தைகளை பேச வேண்டாம், கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட வேண்டாம். உங்களில் ஒரு நோன்பு வைத்திருக்கும் போது யாராவது உங்களோட சண்டைக்கு வந்தால் நான் நோம்பாளி, இந்த மாதிரியான காரியத்தில் ஈடுபட மாட்டேன் என்று சொல்லி விலகி விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். இது நோம்பாளிக்குரிய அதப், நோம்பாளிக்குரிய ஒழுங்கு. ஆனால் இந்த ஒழுங்கை நம்ம எத்தனை பேர் ஃபாலோ பண்ணியிருப்போம்? ஏதோ முடிஞ்ச அளவு. மற்ற மற்ற காலங்களில் இதை நம்ம கண்டு காணாமல் விட்டிருந்தாலும் ரமலானுக்காக நம்முடைய பாவங்கள் குறைஞ்சிருக்கும். இந்த ஒழுங்கை நம்ம கொஞ்சம் கூடுதலாக கடைபிடிச்சிருப்போம். ஆனால் 100% இந்த ரமலான்ல நான் நோன்பு வச்சேன், எந்த தப்புமே செய்யலை என்று யாராவது நம்ம சொல்ல முடியுமா?
நம்மளை அறியாம நம்ம பேசியிருப்போம், நம்ம அறிஞ்சும் பேசியிருப்போம், நம்ம அறிஞ்சும் செஞ்சிருப்போம், நம்மளை அறியாமலும் நம்ம செஞ்சிருப்போம். அப்ப நோம்பாளி இந்த காரியங்களை செய்யக்கூடாதே, நம்ம செஞ்சிருக்கிறோமே, நம்ம நோன்பு செல்லுமா, நம்ம நோன்பு அல்லாஹ் ஏத்துக்கிருவானா என்ற சந்தேகம் நமக்கு வரலாம். இதற்கு பரிகாரமாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்புடைய இறுதி கட்டத்தில் ஒரு பரிகாரத்தை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதுதான் சதகத்துல் ஃபித்ர், ஜகாத்துல் ஃபித்ர், நோன்பு பெருநாள் தர்மம். இந்த நோன்பு பெருநாள் தர்மம் எதற்கு? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கடமையாக்குனாங்க. சஹீஹுல் புகாரில பார்க்கிறோம், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஃபரல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்துல் ஃபித்ரி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஜகாத்துல் ஃபித்ரை கடமையாக்கினார்கள். அலல் அப்தி வல் ஹுர்ரி வ தக்கரி வல் உன்சா வ சகீரி வல் கபீர், சிறியவர் பெரியவர் ஆண் பெண் அனைவரின் மீது, சுதந்திரமானவர் அடிமை அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஜகாத்துல் ஃபித்ரை கடமையாக்கினார்கள். இந்த ஜகாத்துல் ஃபித்ரி எதற்கு? இரண்டு காரணங்களுக்காக. துஹுரத்தன் லிஸ்ஸாயிம், நோம்பாளியிடத்தில் ஏற்பட்ட பிழைகளை சுத்தப்படுத்துவதற்காக. நோன்பு வைத்திருக்கும் போது நம்ம செய்யக்கூடாத காரியங்களை செஞ்சிருப்போம், அதையெல்லாம் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் டேலி பண்ணிவிடும், இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் அதை சரி செய்து விடும். துஹுரத்தன் லிஸ்ஸாயிம், நோம்பாளியை தூய்மைப்படுத்துவதற்கு பாவங்களிலிருந்து. இரண்டாவது துஅமத்தன் லில் மசாகின், ஏழைகளுக்கு மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுப்பதற்காக இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கற்றுத் தந்திருக்கிறாங்க. ஜக்காத்துல் ஃபித்ர்னா என்ன? ஜக்காத்னா பரவலா நம்ம அறிஞ்சு வச்சிருக்கோம், அது தர்மம். ஃபித்ர் என்றால் என்ன? சாப்பிடுறது, நோன்பை முறிக்கிறது, இதானே ஃபித்ர். ஏன் இதற்கு ஜக்காத்துல் ஃபித்ர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வச்சாங்கன்னா, ஹதீஸ்கள்ல வருகிறது, ஜக்காத்துல் ஃபித்ர் மின் ரமலான், ரமலானிலிருந்து விடுபடக்கூடிய ஜக்காத். ரமலானிலிருந்து நம்ம விடுபடுறோம், அந்த சந்தர்ப்பத்தில் நம்ம கொடுக்க வேண்டிய ஜக்காத் என்பதால் இதற்கு பேர் என்ன? ஜக்காத்துல் ஃபித்ர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம ரமலானிலிருந்து விடுபட போறோம், நம்ம அல்லாஹ்வுக்காக கஷ்டப்பட்டு நோன்பு வச்சிருப்போம். இந்த சந்தர்ப்பத்தில், இந்த கடைசி கட்டத்தில், இறுதி நேரத்தில் நோன்புல ஏற்பட்ட பிழைகளை நீக்குவதற்காக நம்ம ஜக்காத்தை கொடுக்கிறோம் இல்லையா? அதனால் இதற்கு பெயர் ரமலானிலிருந்து விடுபடும் நேரத்தில் நாம் கொடுக்கக்கூடிய ஜக்காத், ஜக்காத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் அனைவரும் கொடுக்கணும். உதாரணமாக நம்முடைய பொறுப்பில் 5 பேர் இருக்கிறாங்க, 6 பேர் இருக்கிறாங்க. நீங்கள் தான் குடும்பத்தின் தலைவன். உங்கள் மனைவிக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும், உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும். சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, நம்முடைய பொறுப்பில் எத்தனை பேர் இருப்பாங்களோ, 6 பேர் இருந்தால் 6 பேருக்கு, 8 பேர் இருந்தால் 8 பேருக்கு, அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை எப்போ கொடுக்க சொன்னாங்க அப்படின்னா, பெருநாள் வருவதற்கு முன்னால் கொடுத்துடணும். வ அமரஹா அன் துஅத்தா கபில ஹுரூஜின் நாசு இலசலா. இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை மக்கள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னால், பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னால் கொடுக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கட்டளையிட்டார்கள். தொழுகிறதுக்கு முன்னால் நம்ம கொடுத்துடணும். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, ஒரு நாளைக்கு முன்னாடி நம்ம கொடுக்கலாம். சஹாபாக்கள் காலத்தில் இந்த நடைமுறை இருந்திருக்கிறது. கானு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, கானு யுஅதூன ஜக்காத்துல் ஃபித்ரி, ஜக்காத்துல் ஃபித்ரை அவர்கள் கொடுப்பார்கள். ஒரு நாள் இரு நாள் முன்னால் சஹாபாக்கள் ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அவங்க அறிவிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி கூட நம்ம என்ன செய்யலாம், இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நம்ம கொடுக்கலாம். எவ்வளவு கொடுக்கிறது இந்த ஜக்காத்துல் ஃபித்ரி எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவங்க ஒரு அளவு வச்சிருந்தாங்க. சாஅம் மின் தம்ரின் அவ் ஷாயிரின் அவ் அகித்தின், கோதுமையில ஒரு சா, பேரிச்சம்பழத்துல ஒரு சா, பாலாடை கட்டியில ஒரு சா, அது மாதிரி காய்ந்த திராட்சைகள்ல ஒரு சா அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுத்தாங்க. இந்த சா என்பது என்னன்னு கேட்டா, இன்னைக்கு நம்ம ஓரளவுக்கு கணிச்சு ஒரு 2.5 கிலோ அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கொடுக்கப்பட்ட ஜக்காத்துல் ஃபித்ர் என்பது எடை போட்டு நிற்கக்கூடிய அளவை அல்ல. சா என்பது அது வந்து ஒரு முகத்தல் அளவை. நம்ம அரிசி அளக்கிறோம் இல்லையா, படியை வச்சு அளப்போம், ஒரு படி 2 படி, இந்த மாதிரி தான் அந்த காலத்துல சா என்ற ஒரு முகத்தல் அளவை இருந்தது. அதனுடைய அளவு எவ்வளவுன்னு பார்த்தா 4 முத்து சேர்ந்தது ஒரு சா. நான் ஒரு முத்து என்பது கையை நம்ம என்ன செய்யறோம், 2 கையை நம்ம சேர்த்து அள்ளி போடுறோம் இல்லையா, இது வந்து ஒரு முத்து. இந்த அளவுக்கு நம்ம 4 தடவை எடுத்து போட்டோம்னா அது ஒரு சா வருகிறது. அப்ப கிட்டத்தட்ட அளந்து பார்க்கும்போது ஒரு 2.5 கிலோ பேணுதல் அடிப்படையில் நம்ம கொடுப்பதாக இருந்தால், ஏன்னா 2.5 கிலோங்கிறது அக்யூரேட்டாக நம்ம சொல்ல முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த அளவை வேற, அதோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது பேணுதல் அடிப்படையில் நம்ம சொல்றதா இருந்தால் ஒரு 3 கிலோ, 3 கிலோ அளவுக்கு நம்ம கணக்கு பண்ணி கொடுத்தோம் என்று சொன்னால் அது வந்து நம்ம இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நம்ம முழுமையாக நிறைவேற்றிய சட்டத்தில் நம்ம வந்துருவோம். இது ஜக்காத்துல் ஃபித்ருடைய சட்டம். 3 கிலோ நம்ம என்ன செய்யணும், கொடுத்துடணும். சில பேருக்கு சந்தேகம் வரலாம், ஜக்காத்துல் ஃபித்ரை வந்து நம்ம பணமாக கொடுக்கலாமா? ஒரு ஏழைக்கு நம்ம என்ன செய்கிறோம், அந்த 3 கிலோக்கு எவ்வளவு கணக்கு வருதோ, ஒரு 25 ரியாலோ 30 ரியாலோ எவ்வளவு நம்ம கணக்கு வருதோ அதை நம்ம பணமாக கொடுக்கலாமா என்று கேட்டால் பணமாக கொடுக்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பணம் இருந்திருக்கு, தங்க நாணயமோ வெள்ளி நாணயங்கள்லாம் இருந்திருக்கு. ஆனால் அதை நபி அவர்கள் வாங்கினாங்களா? அதை போய் ஏழைகளுக்கு கொடுக்க சொன்னாங்களா? கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பண நாணயங்கள் இருந்தும் கூட நபி அவர்கள் அதை எடுக்கலை. மக்களுக்கு அவர்கள் இந்த தானியங்களாக தான் என்ன செஞ்சாங்க, வாங்கி மக்களுக்கு கொடுத்தாங்க. அப்போ மக்கள்கிட்ட வசூலிக்கும் போது பணமாக வாங்கலாம், அது தவறு கிடையாது. ஒரு 20 ரியால், இங்கே நம்ம எவ்வளவு முடிவு பண்ணியிருக்கிறது ஜக்காத்துல் ஃபித்ர்? ஒரு தோராயமா 20 ரியால். 20 ரியால்னு சொல்லி மக்கள்கிட்ட வசூல் பண்றோம். ஆனா மக்களுக்கு கொடுக்கும்போது பணமா தரக்கூடாது. ஏழைகளுக்கு நம்ம கொடுக்கும்போது உணவாகத்தான் நம்ம கொடுக்கணும். அப்ப சில பேர் கேட்கலாம், தேவை உள்ளவங்க இருப்பாங்களே, பல பேருக்கு பல கஷ்டம் இருக்கும், காசா கொடுத்துட்டு அவங்க யூஸ் பண்ணிக்கிருவாங்களே. அது மற்ற மற்ற தர்மங்கள் இருக்குது, மற்ற மற்ற தர்ம ஜக்காத் தர்மம், வேற வேற தர்மங்கள் இருக்கிறது. அதை என்ன செய்யலாம், அதை அவங்களுடைய சிரமங்களை தீர்க்கிறதுக்காக கொடுக்கலாம். ஆனா இந்த சதக்கத்துல் ஃபித்ரை பொறுத்தவரை நாம உணவாகத்தான் வாங்கி என்ன செய்யணும், அந்த ஏழைகளுக்கு நம்ம கொடுக்கணும். அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுபோல என்ன தானியம் கொடுக்குது, என்ன தானியம் நம்ம கொடுக்கலாம். நபிசல்லாச காலத்துல பேரிச்சம்பழம் கொடுத்தாங்க, கோதுமை கொடுத்தாங்க, பாலாடை கட்டி கொடுத்தாங்க, காய்ந்த திராட்சையில கொடுத்தாங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் சில பேருக்கு இருக்கலாம். அதைத்தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஜக்காத்துல் ஃபித்ருடைய நோக்கம் என்ன? துஅமத்தல் லில் மசாக்கின், ஏழைகளுக்கு உணவளிக்கிறது தான். அந்த பெருநாள்ல அவங்களும் சந்தோஷமா இருக்கணும். பணக்காரர்கள் மட்டும் கறி மீன் வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தா பத்தாது. அந்த தினத்துல, பெருநாள் தினத்துல அன்னைக்கு ஒரு நாளாவது அவங்களும் நல்ல சாப்பாடை சாப்பிட வேண்டும் என்ற அடிப்படையில தான் நபி அவர்கள் அதை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்து அவங்களுக்கு உணவை வாங்கி தரும்போது அது என்ன உணவு அவங்க விரும்புவாங்களோ அந்த மாதிரியான உணவுகளை நம்ம கொடுக்கணும். எந்த ஊர்ல பேரிச்சம்பழம் சாப்பிட்டா அங்கே பேரிச்சம்பழம். நபி அவர்கள் காலத்துல இந்த காய்ந்த திராட்சை இதுதான் அவங்களுடைய உணவா இருந்துச்சு. ஏன்னா அபு சாயிது ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் அவங்க அறிவிக்கும் போதே, இவையெல்லாம் எங்களுடைய உணவாக இருந்தது, எங்களுடைய உணவில் ஒரு அளவு ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அதனால நம்முடைய காலத்துல என்ன உணவு, அந்த உணவை நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக அவங்களுக்கு கொடுக்கலாம். அது எந்த வகையிலும் தவறு வராது. இதுக்கு யாரு தகுதியானவங்க, இது நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஜக்காத்துல் ஃபித்ரா இன்னைக்கு நல்ல பழைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, இந்த விதிமுறைகள்லாம் விளங்காம ஜக்காத்துல் ஃபித்ரா கொடுங்க, எவ்வளவு 10 ரூபா இருந்தா கொடுங்க, 5 ரூபா இருந்தா கொடுங்க அப்படின்ட்டு கணக்கு வழக்கு இல்லாம குறைஞ்சிருந்தாலும் வாங்கிக்கிறாங்க. கூடுனா பிரச்சனை இல்லை. 20 ரியால் நம்ம ஊர்ல எவ்வளவோ 80 ரூபா 100 ரூபான்னு நியமிப்பாங்க. அது எவ்வளவு சாப்பாடு வருதோ அந்த ஒரு வேளை நல்ல திருப்தியா சாப்பிட முடியுதோ அந்த தொகையை கொடுத்தா போதும். ஆனா குறைச்சிடக்கூடாது. இந்த 10 ரூபா 5 ரூபா வேலை, இதுக்கு பேர் ஜக்காத்துல் ஃபித்ரா கிடையாது. அல்லாஹ் உங்களுக்கு நிறைய தந்திருக்கான், அதிகமாக எவ்வளோ வேணா கொடுக்கலாம். ஆனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த தொகையை நம்ம குறைச்சிடக்கூடாது. அது மாதிரி யாருக்கு கொடுக்கறது அதுவும் முக்கியம். மிஸ்கீன்களுக்கு தான் நம்ம கொடுக்கணும், ஏழைகளுக்கு தான் கொடுக்கணும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நோம்புடைய கடைசி வந்துருச்சு, ஜக்காத்துல் ஃபித்ரை வசூலிக்க வேண்டி இருக்குது, மக்கள் நோம்புடைய பிழைகளை சரி பண்றதுக்காக ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுப்பாங்க, இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு வசூல் வேட்டையில இறங்குவாங்க. எல்லா பேர் வசூல் வேட்டையில இறங்குற எல்லாருக்கும் நம்ம தரக்கூடாது. யார் இதை வாங்கி ஏழைகள்கிட்ட உணவாக கொண்டு போய் சேர்ப்பாங்களோ, இந்த வேலையை கரெக்டா யாரு செய்வாங்களோ அவங்ககிட்ட நம்ம தரலாம். இது முக்கியம்.
ஏன்னா என்ன செய்வாங்கன்னா பல காரணங்களுக்கு கேட்பாங்க. என்ன செய்வாங்கன்னா பள்ளி இமாம்களுக்கு கொடுப்பாங்க. தரலாமா? பள்ளி இமாமுக்கு பள்ளி வாசல்ல சம்பளம் தருவாங்க. அப்போ பள்ளி இமாம்கள்னு சொன்னாலே ஜக்காத் ஃபித்ரை போய் கொடுக்கறது. அவர் என்ன செய்வார், இந்த தானியங்களை வாங்கி வாங்கி பல பள்ளி இமாம்களுக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் அந்த தானியங்கள் இருக்கும், புழு வச்சு போயிடும். அப்படி கொண்டு போய் கொட்டுறதை பார்க்குறோம். இதுக்காக நபி அவர்கள் ஏழைகளுக்கு கொடுக்க சொன்னாங்க. அதுமாதிரி அவங்க கஷ்டப்படுறாங்க, இவங்க கஷ்டப்படுறாங்க, உங்களுடைய ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுங்க என்று அவங்க வசூலிக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அது புக்கராக்களுக்கு மட்டும் உரியது, ஏழைகளுக்கு மட்டும் உரியதுங்கிறத நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் வச்சுக்கிறணும். இதுதான் ஜக்காத்துல் ஃபித்ருடைய சட்டங்கள். இந்த சட்டங்களை நம்ம என்ன செய்யணும், பேணி நம்ம நடந்துக்கிறணும். சில பேருக்கு முடியாதவங்க கூட இருக்கலாம். நம்ம வீட்டில் 6-7 பேர் நம்ம கணக்கு இருக்கலாம். 6-7 பேருக்கும் கணக்கு பண்ணி தர முடியாது. ஏன்னா நாங்கள் அன்றாட காட்சிகளாக இருக்கிறோம், அன்னன்னைக்கு சாப்பிட்றோம், நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய வருமானமே எங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் இருக்குது. இது மாதிரியான நிலை யாருக்காவது இருந்தால் அவங்க மேலே ஜக்காத்துல் ஃபித்ர் கடமை இல்லை. அவங்க ஜக்காத்துல் ஃபித்ர் வாங்க தகுதியான நபர்களில் வந்துருவாங்க. எனவே நம்ம இந்த சட்டத்திட்டங்களை கடைபிடிச்சு இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நீங்கள் கொடுக்காம இருந்தீங்கன்னா, ஏன்னா நேரம் வந்துருச்சு, காலம் வந்துருச்சு, அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நாம் கொடுத்து நம்முடைய நோம்பில் ஏற்பட்ட பிழைகளுக்கு பாவத்தை பரிகாரத்தை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். ஏழைகளுக்காக நாம் இறக்கப்பட்டால் அல்லாஹ் நமக்காக இறக்கப்படுவான். எல்லாம் உள்ள இறைவன் நம் அனைவரையும் சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
யாரோ ஒருத்தவங்களே கொடுக்க முடியாம இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட பொறுப்பை எங்களே கொடுக்க முடியும்.
ஒரு சாரா முடியாம இருக்கிறாங்க.
அவங்க முடியாம இருக்கிறாங்க, அவங்களுடைய அந்த பங்கை நம்மளே கொடுக்க முடியும்.
சகோதரவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஜக்காத்துல் ஃபித்ரை ஒரு குறிப்பிட்ட சாரார் கொடுக்க முடியாமல் இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் ஏழையா இருக்கிறாங்க, அவங்களால ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்க முடியலை, அவங்க சார்பில் நம்ம தரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. முதல் இது வந்து ஒரு கடமை. கடமை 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 வந்து இயலாதவர்களுக்கு அவசியம் இல்லை. அல்லாஹ்வுடைய சட்டம் வந்து தளர்ந்துரும். அப்போ இது நம்ம கண்டிப்பாக செய்யணுங்கிற அவசியம் இல்லை. செஞ்சாலும் தப்பு கிடையாது. கொடுக்க முடியாதவங்க சார்பில் நான் கொடுக்குறேன் என்று கொடுத்தால் நீங்களாக விரும்பி செய்யக்கூடிய உபரியான வணக்கங்கள்ல அது வந்துடும். அவங்க சார்பில் செய்யாவிட்டாலும் தவறு கிடையாது. ஏன்னா சில வணக்கங்கள் இருக்குது, அவங்க செய்யான்னா நம்ம செய்யணும். இப்போ பெற்றவங்க செய்யாமல் விட்ட கடமைகள் இருக்குதுல்ல, அதை நம்ம செய்யான்னா நம்ம என்ன செய்யணும், நிறைவேற்றணும்னு இருக்குது. ஆனால் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் அப்படி நமக்கு சொல்லப்படலை. முடியாதவங்க முடியாதுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அவங்க சார்பில் மற்றவங்க செய்யணுங்கிற அவசியம் இல்லை. செஞ்சாலும் தப்பு கிடையாது. ஊரில் தான் செய்யணும் அப்படிங்கிற எதுவும் விதிமுறைகள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எந்த இடத்துல தேவை உள்ளவங்க இருப்பாங்களோ அந்த இடத்துல நம்ம செஞ்சால் நல்லது. பொதுவாக இங்கே பொறுத்தவரை இங்கே கஷ்டப்படக்கூடியவங்க உங்களுக்கு யாரும் கண்ணுக்கு தெரிஞ்சாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்கலாம். நம்ம ஊரில் நிறைய தேவை உள்ளவர்கள் இருக்கிறாங்க என்பது நமக்கு தெரிய வந்துச்சுன்னா அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்கலாம். இது தவறுல குற்றத்தில் வராது.